வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியினுடைய ராசி பலன் பகுதியில் ஜூன் மாதத்திற்கான பலனை பார்க்குறோம். ஜூன் மாத பலன்களின் வரிசையில் ரிஷப ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளவு கால தாமதம் ஆகிடுச்சே, தகவலை இவ்வளவு தாமதமாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்கள்லேருந்து இந்த தாமதத்தை நான் நீக்கிடுறேன். இது எதிர்பாராத ஒரு நிகழ்வு, சரிங்களா? சரி, இப்போ ரிஷப ராசினருக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வில்லங்கம் எல்லாத்தையும் நீங்களே விலை கொடுத்து வாங்குவது போல் இருக்கும். ஆகையால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ரிஷபராசினர். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கோபக்காரங்க, உங்களை கோபப்படுத்தக்கூடிய வகையில் தான் நிகழ்வுகள் அமையும். ஆகையால் எந்த ஒரு வாய் வார்த்தையும் விட்டுடாதீங்க. அதிகப்படியான கோபம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும், உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் கெடுத்துடும். ஆகையால் கோவப்படாதீங்க. கோவத்தை விட்டுட்டு பொறுமையாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். உங்களை மற்றவர்கள் மதிக்கலையோ அலட்சியப்படுத்துகிறாங்களோ அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை கேதுவும் ராகுவும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆகையால் ரிஷபராசினரே குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் தம்பதிகளாக இருக்கும்போது மன ஒற்றுமை ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி அது பெரிதளவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிடும். ஆகையால் இந்த தருணத்தில் கோபமே படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். சண்டை வர மாதிரியான ஒரு சூழல் இருக்குதா, நமக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுடைய புத்திக்கு உரைக்கணும். ஆகையால் சண்டை சச்சரவுகளை தவிர்த்துடுங்க, அதுவும் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களிடத்தில். அதே மாதிரி சகோதரர்களிடத்திலும் எதிர்பாராத மன வருத்தங்கள் என்பது ஏற்படலாம். ஆகையால் முடிந்த அளவு இரத்த உறவுகளிடத்தில் அன்பாக இருங்க, அல்லது தள்ளி இருங்க, விலகி இருங்க. இந்த இறைவனே சரணடையணும் அப்படின்ற ஒரு இதுதான் உங்களுக்கு. குறிப்பாக மறைமுகமாக சொல்லணும் அப்படின்னா, இறைவனை நீங்கள் முழுமையாக சரணடையுங்கள். அப்போதுதான் வரக்கூடிய வில்லங்கத்திலிருந்து நீங்கள் எளிதாக விடுபடலாம். திருமணம் சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடலாமான்னா இப்போ சரியான தருணம் கிடையாதுங்க. அதற்கான நேரம் வரும்போது உங்களுக்கு ஏற்ற வரன் என்பது அமையும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும்.
வேலை செய்யக்கூடிய இடத்துல இடமாற்றம் என்பது ஏற்படலாம். மன வருத்தங்கள் உண்டாகும். உங்களை புரிந்து கொள்ள மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு மனத்தாங்கல் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. உங்களுக்கு பண விரயம் என்பது ஏற்படும். மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாயை, கேது ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாயை. சரிங்களா? உங்களை யாரும் மதிக்கலை அப்படின்ற மாதிரி நீங்களே நினைத்து கொள்வதால் ரிஷபராசியை பொறுத்தவரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபப்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்குது. கோபத்தை தவிர்த்து பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய இந்த எளிமையான விஷயம் கண்டிப்பாக புரிஞ்சிடும். இதுக்கெல்லாம் நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆகையால் பொறுமையாக இருங்க. திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு இது சரியான தருணம் கிடையாது. மாணவர்களை பொறுத்தவரை இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையோடு காணப்படுவீங்க. இந்த குழப்பத்தை தவிர்த்து தெளிவான மனநிலையோடு நல்லதொரு வழிகாட்டியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நீங்கள் உறுதியாக திட்டமிட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொந்த ஊர்லேயே படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரியான திட்டமிடுதல் முக்கியம். அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூரில் தங்கி படிக்கணும், அல்லது கல்வி சார்ந்த முயற்சிகளுக்கு ஒரு லோன்லாம் கேட்டிருப்பீங்க, அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. காலதாமதமாகும், அது உங்களுக்கு மன வெறுப்பை உண்டாக்கும். ஆக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அப்படி பொறுமையாக இருக்கும்போது நல்லதொரு மாற்றம் என்பது மாணவர்களே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வழிகாட்டியை நீங்கள் முதல்ல வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். குழப்பமான மனநிலையோடு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடல் சூடு தணியணும். அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய உணவுகளை நீங்கள் வைத்து கொள்ளணுங்க. ஆரோக்கியமான உணவுகள் மட்டுமல்லாது நீர் சத்து மிகுந்த காய்கறிகளையும் உணவுகளையும் நீங்கள் அவசியமாக எடுத்துக்கொள்ளணும். ஏற்கனவே உடல் சூடு, அதே மாதிரி கோபப்படக்கூடிய சூழல், இது எல்லாமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கெடுத்துடுங்க. ஆகையால் கவனமாக இருங்க. பெரியவர்களை பொறுத்தவரை உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆகையால் நீர் சார்ந்த பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கோவப்படக்கூடிய சூழலை தவிர்த்துடுங்க. மாலை நேரங்களில் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், தியானம் செய்யலாம், நடைப்பயிற்சி செய்யலாம். ஏதாவது ஒரு பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குதுங்க.
ஆகையால் ரிஷபராசினரே, இது ஒரு பொதுவான பலன் அப்படின்றதையும் பொதுவான ஒரு தகவல் அப்படின்றதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. ரிஷபராசிக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிகளுக்குமே தான் சொல்கிறேன். இது ஒரு தகவல் தான் உங்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகம் என்பது வேறாக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும். உங்களுடைய சூழல்கள் மாறுபடும் போது பலன்களும் மாறுபடும். முக்கிய நிகழ்வு ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னா சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ரிஷபராசினரே, கோபத்தை தவிர்த்து விட்டால் வாழ்க்கை இனிமையாக அமையும்.